Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த RTE, அதாவது ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீம் மூலிமா நிறைய பீப்புள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறீங்க. இது ஃபில் பண்ணுறதுல ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து அப்டேட்டில் இருக்குது நடைமுறையில். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இது ப்ராப்ளம் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு அப்டேட் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். இப்போ இந்த அப்ளை பண்ண உடனே நம்மளுக்கு வந்து ஸ்கூல்ஸ் வந்து செலக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாது. இது வந்து ஒரு குலுக்கல் முறையில் தான் வந்து தேர்வு எடுக்கிறாங்க. அந்த குலுக்கல் முறையில் இல்லைனாலும் இன்னொரு அப்டேட் அப்படிங்கிறதும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி மொத்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்டிமேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கட்டாய உரிமை சட்டத்துக்கு கீழே வந்து எல்லாரும் மாணவர்களும் வந்து பள்ளி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப நலிவடைந்த பிரிவினருக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து தனியார் பள்ளிகளில் வந்து இலவசமாக எல்கேஜியில இருந்து 8th standard வரைக்கும் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. இதில் ஒரு கட்டுப்பாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த 2024 to 25 இந்த கல்வியாண்டுல இருந்து இந்த ஒரு அப்டேட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அதர் ஸ்டேட்ல எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து வசிச்சு வரீங்க, தமிழ்நாட்டில் இருந்து ஒரு RTEக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா கவனிக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல இருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியாது அப்படின்னா RTEயில் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணாலும் நீங்கள் அதில் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இதில் வந்து சொல்ல வராங்க. நல்லா கவனிக்கணும். ஏன்னா நிறைய நம்பர் இது வந்து கேட்குறீங்க என்கிட்ட. இந்த அப்டேட் வந்து போன வாரமே நம்மளுக்கு அப்டேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட் வந்து. அதாவது 1 கிலோமீட்டருக்குள் அரசு பள்ளி இருந்தால் அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் RTE சட்டத்தின் கீழ் இடஒதுக்கீடு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுமே வந்து கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் RTEயில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு, உங்களுடைய குழந்தைங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இதில் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதுவுமே வந்து குலுக்கல் முறையில் தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க தவிர உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே எதிர்பார்க்க முடியாது. அதை உங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்து சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ உங்கள் வீட்டு பக்கத்துல இருந்து, உங்கள் வீட்டில இருந்து 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் government school, government aided school அவங்க சொல்லலை, அரசு பள்ளி இருந்தால் உங்களுக்கு RTE சட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து கிடைக்காது அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா மேனுவல் வெரிஃபிகேஷன், மேனுவல் செக்அப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அதை வந்து DO ஆஃபீஸ்லேருந்து அவங்க சம்மந்தப்பட்ட ஸ்கூலுக்கு வந்து அனுப்புவாங்க. அது அப்படி அனுப்புறதுனால அவங்களுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவங்க அதிகாரி வந்து செக் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் இப்போவே அப்ளை பண்ணுறதுக்கு, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கூல், உங்கள் வீட்டு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தீவிரமாக விசாரிச்சுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.